இன்னைக்கு நம்ம புதுசாக ஒரு இடம் பார்க்க வந்திருக்கோம். இது வந்து முந்நூற்றி பத்து ஏக்கருங்க. இது எங்கே இருக்குது பார்த்தீங்கன்னா தென்காசி மாவட்டம், தென்காசி திருநெல்வேலி செல்லக்கூடிய தேசிய நெடுஞ்சாலையில் மாராந்தன்னு ஒரு ஊர் இருக்குங்க. அந்த மாராந்தையிலேருந்து அப்படியே லெஃப்ட் எடுத்தீங்கன்னா ஏழாவது கிலோமீட்டர் இடம் வந்துருங்க. இது வந்து முந்நூற்றி பத்து ஏக்கரு. பாருங்கள், இந்த தென்னைக்கு பக்கத்துலேருந்து நம்ம பவுண்டரி ஆரம்பிக்கி பாருங்க. இந்த ஃபுல்லாக இந்த கருவையாக இருக்குது பாருங்க. இதெல்லாம் பிடிக்காச்சுன இடம் அருமையாக இருக்குங்க. நல்லா தண்ணி வளம் மிக்க இடம். இந்த பக்கம் ரெண்டு பக்கம் நம்ம இடம் தாங்க. முப்பது அடி பாதை, நம்ம கார் நிற்கிறது முப்பது அடி பாதை. இதுக்கு ரெண்டு சைடு நம்ம இடம் தான். முந்நூற்றி பத்து ஏக்கரு. வாங்க, பார்ட்டி பார்த்து பேசி நேரில் எடுத்தாரோம். இன்னும் இடத்த கண்டினியூ காட்டுதோம். பார்ட்டி வந்து செண்டுக்கு ஏழாயிரம் ரூபா கேட்காப்புல. நேரில் வாங்க, போய் பேசுவோம். அருமையான இடங்க, தண்ணி வளம் மிக்க இடம். வாங்க, இன்னும் மீதி இடத்த காட்டுறேன். இந்த பாருங்க, இந்த முந்நூற்றி பத்து ஏக்கருடைய கண்டினியூ தான் இது. இங்கே பாருங்க, இந்த முப்பது அடி பாதை இருபுறம் நம்ம இடம் தான். பாருங்க, அப்படியே பாட்டு வாங்க. இருபுறம் நம்ம இடம் தான்.